அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டும் எடுத்து வையுங்கள், உங்கள் குழந்தைக்கு எளிய முறையில் ஏழு லட்சம் வரை கிடைக்கும். வீடியோவை முழுசாக பார்க்கலாம். lic ஜீவன் தருண் பாலிசி குழந்தைகளின் எதிர்கால நிதி மற்றும் கல்வி தேவைகளுக்கு உதவும் ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம். மூன்று மாதங்கள் முதல் பனிரெண்டு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இருபத்தைந்து வயதில் முதிர்வு தொகையை பெறலாம். lic பாலிசி ஃபார் கிட்ஸ். உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தில் முதலீடு செய்வதற்கான வழியை தேடுகிறீர்களானால் lic ஜீவன் தருண் பாலிசி சிறந்த தேர்வாக இருக்கும். இன்று இந்தியாவில் பல வகையான முதலீடு மாற்று வழிகள் உள்ளது. இருப்பினும் தற்போது மக்கள் தொகையில் கணிசமான பகுதியினர் இன்னும் தபால் அலுவலக திட்டங்கள், ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்வதை விரும்புகின்றனர். ஜீவன் தருண் பாலிசி எல்ஐசியின் மிகப்பெரிய மற்றும் பழமையான காப்பீட்டு நிறுவனம் நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. lic நாட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் பல்வேறு திட்டங்களை வழங்குகிறது. பல திட்டங்கள் குழந்தைகளுக்காகவே மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கான lic பாலிசி. இந்த திட்டம் lic ஜீவன் தருண் பாலிசி என்று அழைக்கப்படுகிறது. lic ஜீவன் தருண் திட்டம் என்பது பங்கு பெறும் இணைக்கப்படாத வரையறுக்கப்பட்ட பிரீமியம் கட்டணம் திட்டமாகும். lic ஜீவன் தருண் பாலிசி. இந்த lic பணத்தை திரும்ப பெறும் திட்டம் குழந்தைகளுக்கு ஒரு கவர்ச்சியான பாதுகாப்பு மற்றும் சேமிப்பு பலன்களை வழங்குகிறது. lic ஜீவன் தருண் திட்டம் குழந்தைகளின் அதிகரித்து வரும் நிதி மற்றும் கல்வி தேவைகளை கவனித்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. lic ஜீவன் தருண் காப்பீட்டில் முதலீடு செய்ய குழந்தையின் வயது குறைந்தது மூன்று மாதங்கள் மற்றும் அதிகபட்சம் பன்னிரெண்டு வயது இருக்க வேண்டும். lic பாலிசி இளைஞர்களுக்கு இருபது வயது வரை இந்த திட்டத்தின் கீழ் முழுமையான முதலீடு செய்யப்படுகிறது. அதன் பிறகு எந்த வகையிலும் முதலீடுகள் இல்லாமல் ஐந்து ஆண்டுகள் உள்ளன. குழந்தை இருபத்தைந்து வயது ஆனவுடன் மொத்த பணத்தை கோரலாம். இந்த பாலிசியின் காப்பீட்டுத் தொகையிலிருந்து குறைந்தபட்சம் இதில் முதலீடு செய்தால் ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் ஆகும். இருப்பினும் மொத்த தொகைக்கு உச்ச வரம்பு எதுவும் நிறுவப்படவில்லை.
L I C insurance corporation இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் பிரீமியங்களை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர அடிப்படையில் டெபாசிட் செய்யலாம். ஒரு நபர் பன்னிரெண்டு வயதில் ஒரு குழந்தைக்கு இந்த கவரேஜை வாங்கி ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது சிறு தொகையாக செலுத்தினால் ஆண்டு பிரீமியம் ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு அருகில் இருக்கும். இந்த சூழ்நிலையில் எட்டு ஆண்டுகளில் ரூபாய் நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் டெபாசிட் செய்யப்படும். இதற்காக போனஸாக ரெண்டு புள்ளி நாலு நாற்பத்தேழு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இருபத்தைந்து வய வயதிற்குள் சுமார் ஏழு லட்சம் ரூபாய் கிடைக்கும். மேலும் தகவல்களை அறிய உங்கள் அருகில் உள்ள lic அலுவலகத்தை அணுகவும். மீண்டும் இதேபோல் வீடியோக்களை காண்க நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.